நம்ம வசனத்தை வாசிக்கலாம். இன்னைக்கு கிறிஸ்துமஸுக்காக ஒரு சின்ன செய்தியை நான் ஆயத்தம் பண்ணி இருக்கிறேன். அது உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். உங்க குடும்பத்திலையும் ஆண்டவர் பிறந்து நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை ரட்சிக்கப்படாத குடும்பம் இருந்தால் உங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒரு வசனம் வாசிக்கலாம், எடுத்துக்கொள்வோம், எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். மத்தேயு சுவிசேஷம் எடுத்துக்கோங்க எல்லாரும். ஒரு 20 நிமிஷம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். அதற்கப்புறம் நாம ஜெபித்து இந்த Christmas ஆராதனையை நிறைவு செய்ய போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம் சேர்ந்து வாசிக்கலாம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை. பெயரிடப்பட்ட குமாரன் அப்படின்ற தலைப்புல நான் இன்னைக்கு பேச போகிறேன். பெயரிடப்பட்ட பாலகன். ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. பொதுவா குழந்தை பிறந்தா பேர் வைப்பாங்க. ஏன் பேர் வைக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஏதாவது சொல்லுங்க. குழந்தை பிறந்தா ஏன் பேர் வைக்கிறாங்க? கூப்பிடுறதுக்கு. வேற அடையாளம், ஒரு ஐடென்டிபிகேஷன். சில குடும்பங்கள்ல பேர் வைப்பாங்க மூதாதையர்களின் பெயர்களை வச்சு அவங்கள ஹானர் பண்ணுவதற்காக. இங்க ஒரு குழந்தை பிறக்கிறது, இந்த குழந்தைக்கு தேவன் பேர் வைக்கிறார். அவருடைய பேர் என்ன தெரியுமா? இயேசு. ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய தேவன் பேர் வைக்கிற ஆண்டவர். ஆபிராம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. ஆபிராமை ஆண்டவர் கூப்பிட்டாரு, நீ ஆபிராம் கிடையாது, ஆபிரகாம் அப்படின்னாரு. என் மகன் ஆபிரகாம் பாக்குறான், என்ன அப்பா இப்ப கூப்பிடுறாரு அப்படின்னு. ஆபிரகாம் பேரு. சாரா அப்படின்னு ஒருத்தர் இருந்தா சாராவுக்கு தேவன் ஒரு பேர் வைத்தார், நீ சாரா கிடையாது, சாராள். ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆண்டவர் பேர் வச்சாரு, நீ யாரு? இஸ்ரவேல், யெஷூரன். நம்முடைய ஆண்டவர் பேர் வைக்கிற ஆண்டவர். உங்களுக்கு எல்லாருக்கும் பேர் இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்குன்னு என்ன பேர் வச்சிருக்காருன்னு தெரியல. வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்துல சபைகளில் 7 சபைகள்ல ஒரு சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் வைக்கும் புதிய நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவர் புது பேர் வச்சு உங்களை கூப்பிடுவார். எனக்கெல்லாம் என் பேர் பிடிக்கவே இல்லை. பேர் வச்சிருக்காங்க தங்கராஜ், ஆனா நான் இருக்கிறதோ வேற கலரு. என் கூட ஒருத்தன் படிச்சான் வேதமுத்து. வேதத்துக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. வேதமும் அவனையும் தூர தூரமா இருப்பான். வேதமுத்து பேர் தவறா வச்சுட்டாங்க. ஆனா இங்க இயேசுவுக்கு ஒரு பேர் வைக்கிறார்கள், பேரிடப்பட்ட பாலகன். முதல் பேர் இயேசுவுக்கு ஒரு 3 பேர் வச்சாங்க. இயேசு பிறந்த போது முதல் பேர் இயேசு அப்படின்னு பேர் வச்சாங்க. இயேசுனா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உங்க எல்லாருக்குமே சொல்லுகிறேன், அந்த வசனத்தை பாருங்கள். ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். எல்லா பெயரும் அந்த பெயருக்கு பின்னாடி அந்த பெயரின் குணாதிசயம் வெளிப்படும். கவனிங்களேன், அந்த பெயர் ஒரு பெயர் வச்சிருக்காங்கன்னா அந்த பெயருக்கு பின்னாடி அந்த பெயரின் குணாதிசயம் வெளிப்படும். ஆனால் இங்கே இவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள். இந்த பெயரில அவருடைய குணாதிசயம் வெளிப்படவில்லை. அவர் செய்ய போகிற வேலையை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் என்ன வேலை செய்ய போகிறாரா? தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை என்ன செய்வாராம்? ரட்சிப்பார். இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது எதுக்காக வந்தார் தெரியுமா? சும்மா ஜாலியா இருந்துட்டு 33 வருஷம் வாழ்ந்துட்டு போறதுக்காக வரவில்லை. ஜனங்களின் பாவங்களை கழுவ வந்தார். This name has the power to clean the sins of the people. நம்ம ஜனங்களின் பாவங்களை நீக்குவதற்காகவே இந்த பெயர் வைக்கப்பட்டது. இந்த பெயரிலே ஒரு வல்லமை இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எல்லா பெயர்களிலும் குணாதிசயம் வெளிப்படும், ஆனால் இந்த பெயரிலோ அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. இந்த பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த பெயர் என்ன? அவர் நம்முடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களை வாசிங்க அந்த வசனத்தை. 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அடுத்து, அவரிடத்தில் பாவம் இல்லை. இந்த பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தம் என்ன என்றால், அவர் பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறவர். அவர் வந்ததே எதற்காக? பாவங்களை கழுவுவதற்காக. உங்களுடைய எல்லாருடைய பாவங்களையும் கழுவுவதற்காக தான் வந்திருக்கிறார். என்னுடைய பாவங்களை கழுவ வந்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த உலகத்துல பிறக்கிற எல்லாரும் பாவிகள், பாவிகளாகத்தான் பிறக்கிறார்கள். ஆனால் இந்த குழந்தை எப்படி பிறக்கிறது? பாவம் இல்லாமல் பிறக்கிறது. பாவம் இல்லாத குழந்தை அநேகரை பாவம் இல்லாமல் மாற்றுகிறது. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க சிந்தனையினால உங்களுடைய செயல்களினால எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் இந்த இயேசுவே இயேசுவே என் உள்ளத்துல வாங்க அப்படின்னு சொன்னா போதும், அவர் வந்து உங்களை கழுவி சுத்திகரிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். 1 யோவான் 1:9 சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை விட்டால் நம்முடைய எல்லா அநியாயங்களையும், எவ்வளவு அநியாயம் வேணா 100 அநியாயத்தை வேணா மன்னிச்சுக்கிறேன், என்ன 10 அநியாயத்தை வேணா மன்னிச்சுக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு 10 அநியாயம் செஞ்சுக்கோ, 10 பொய்னா சொல்லிக்கோ, நான் மன்னிக்கிறேன். அப்படி சொல்லல. அந்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய எல்லா அநியாயங்களையும் எல்லா அக்கிரமங்களையும் எல்லா பாவங்களையும் மன்னித்து சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய இயேசுவுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது, பாவங்களை சுத்திகரிக்கிற வல்லமை. நம்முடைய எல்லா பாவங்களையும், முன்னோர்கள் செய்த பாவமா இருக்கலாம், நீங்க செஞ்ச பாவமா இருக்கலாம், என் பாவத்தினாலதான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிலாம் நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறேன், இயேசுவினிடத்தில் அறிக்கையிடுங்கள். மனுஷன்ட்ட சொல்லாதீங்க.
தப்பு செஞ்சுட்டேன்னு மனுஷன் சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், உங்க சாப்டர் முடிஞ்சு. கடைசி வரைக்கும் உங்களை அப்படிதான் பார்ப்பான், அப்படிதான் உங்களை வந்து என்ன செய்வான், பாவியாகத்தான் பார்ப்பான், பாவியாகத்தான் சித்தரிப்பான். இயேசுவினிடத்தில் சொல்லுங்கள், இயேசு உங்க பாவத்தை எல்லாம் கழுவ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிப்போமா? யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த நாமத்துக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. முதல் வல்லமை பாவங்களை மன்னிக்கிற வல்லமை. அடுத்து இந்த நாமத்துக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. 14:14,
என் நாமத்தினாலே
என் நாமத்தினாலே
நீங்கள் எதைக் கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்க இந்த நாமத்துக்கு இரண்டாவது ஒரு வல்லமை இருக்கிறது, கவனிங்களேன். பாவங்களை மட்டும் கழுவுகிற வல்லமை இல்லை, நீங்கள் எதையெல்லாம் தேவனிடத்தில் கேட்கிறீர்களோ இயேசுவின் நாமத்துல கேட்கிற ஒரு பெரிய பெட்டிஷன் எழுதுங்க, ஒரு ஒயிட் கலர் பேப்பரை எடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, ஆண்டவரே என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, சமாதானம் தாரும், நிம்மதி தாரும், விடுதலை தாரும், பிசினஸ் ஆசீர்வதிங்க, என் கடன் பிரச்சனை மாறணும் அப்படின்னு சொல்லி எழுதி இயேசுட்ட கொடுத்து இயேசுவை ஒரு சீல் வைங்க. என்ன சீல் வைப்பார் தெரியுமா? கீழே என் நாமம் இயேசு அப்படின்னு வைப்பாரு. பிதா அதை செய்வாராம். அந்த வசனத்துல அப்படித்தானே போட்டிருக்கு. ஏன்னா நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். This name has the power. இந்த நேம்ல என்ன பவர் இருக்கு தெரியுமா? ஜெபிக்கும் போது ஜெபத்தை அப்படியே கேட்கிறாராம். ஆமென் சொல்லுங்களேன். அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க ஜெபம் பண்ணும் போது இயேசுவின் நாமத்துல ஜெபம் பண்ணுங்க. அது என்னெல்லாம் நீங்க கடவுள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இயேசுவின் நாமத்துல கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த நாமத்துக்கு இன்னொரு வல்லமை இருக்கிறது, அதை சொல்லுகிறேன், கவனிங்க. மார்க்கு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17வது 18வது வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள், வியாதியஸ்தர்கள் மேலே கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள், சாவுக்கு ஏதுவானவைகளை குடித்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. கவனிங்க, இந்த நாமத்துக்கு இன்னொரு வல்லமை இருக்கிறது. The power, this name has the power over the power of darkness. இருட்டின் வல்லமைகளின் மேல இயேசுவின் நாமத்திற்கு வல்லமை இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லி கை நீட்டினா பிசாசு ஓடுது. இயேசுவின் நாமத்துல நான் உனக்காக ஜெபம் பண்றேன், வியாதியை வெளியே போனா வியாதி போகுது. ஆமென் சொல்லுங்களேன். இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு அற்புதம் நடக்குது. அற்புதம் நடக்குதா சொல்லுங்களேன்? ஆமென், நடக்குது. யார் மூலமா? பாஸ்டர் மூலமா மட்டும் நடக்காது, நீங்க ஜெபம் பண்ணாலும் அற்புதம் நடக்கும். இயேசுவின் நாமத்துல அசுத்த ஆவியை வெளியே போ அப்படின்னு சொன்னா வெளியே போகுது. இந்த நாமத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. என்ன வல்லமை? சாத்தானின் எல்லா வல்லமையையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்களா போய் உங்க சத்துருவை மேற்கொள்ள முடியாது. இயேசுவின் நாமத்துல நீங்கள் சொல்லும் போது அற்புதங்கள் நடக்குது. வட இந்தியாவில நாங்க ஊழியம் செய்யும் போது எங்க வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு ஆராதனை, 10:30க்கு ஆராதனை. 10:30 ஆராதனைக்கு முத வாரம் ஒரு அங்கிள் வந்திருக்கிறாங்க. மறுவாரம் அவர் புதுசா ஒருத்தவங்களை கூட்டு வர்றார். முத வாரம் நான் என்ன பேசியிருக்கேன்? இயேசு நாமத்துல பிசாசுகள்லாம் ஓடும் அப்படின்னு பேசியிருக்கிறேன். அவருக்குள்ள ஒரு விசுவாசம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல 18 வருஷமா பிசாசு பிடிச்சி ஒரு அம்மா இருக்குது, செய்வன கோளாறுல அம்மாவை கூட்டு வரேன்னு சொல்லி அந்த அம்மாவை கூட்டு வந்தாங்க. எங்க வீடு எப்படின்னா முன்னாடி தோட்டம், பின்னாடி வீடு. எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த அசுத்தாவி பிடித்த அம்மா விழுந்து உருண்டு ஆடுகிறது. அந்த ஐயா வேகமா வந்து கூப்பிடுறாரு, பாஸ்டர் நீங்க போன வாரம் சொன்னீங்கல்ல, நானே மறந்துட்டேன், போன வாரம் சொன்னீங்கல்ல, வாங்க பிசாசு பிடிச்சவங்களை கூட்டு வந்திருக்கிறேன். போய் கை வைத்து ஜெபம் பண்ணா அந்த தெருவே எங்களை பார்க்கிறது. எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, என்னடா நடக்குது இங்க, இயேசுவின் நாமத்துல வாய் மூடு அப்படின்னு சொன்ன உடனே வாய் மூடுச்சு. 40 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வருவார் அந்த ஐயா. 20 கிலோமீட்டர் வந்த உடனே காருக்குள்ளே பிசாசு ஆட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். எல்லா விதமான அந்தகார வல்லமைகளும் விலகுகிறது. இந்த இயேசுவுக்கு, இந்த குழந்தைக்கு ஒரு பெயர் வைத்தார்கள். அந்த பெயர் இயேசு. இயேசு என்றால் பாவத்தை மன்னிக்கிறவர். இயேசுவின் நாமத்துல கேட்கும் போது அது அப்படியே நடக்கிறது. மூன்றாவது, இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கும் போது அற்புதங்கள் நடக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். எல்லா அந்தகார வல்லமைகள் ஓடுகிறது. நீங்க எதை நினைச்சு பயப்படுறீங்க? ஏதாவது எனக்கு பண்ணிருப்பாங்களோ, அது பண்ணிருப்பானோ, இது பண்ணிருப்பானோ, அதெல்லாம் பயப்படாதீங்க. இயேசு இயேசு மட்டும் சொல்லுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். கூட இயேசுவை மட்டும் நம்பு. ஆமென் சொல்லுங்களேன். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கும். இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். This name has the power to cast out all demons and evil spirit. இரண்டாவது, இந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைத்தார்கள். அது என்ன பெயர்? வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துல இந்த குழந்தைக்கு இரண்டாவது ஒரு பேர். முதல் ஒரு பேர் சொன்னேன். என்ன பேர் சொன்னேன்? இந்த குழந்தையின் பேர் என்ன? இயேசு. வாய் திறந்து சத்தமா சொல்லுங்க, இயேசு. இயேசுவின் நாமத்துல இன்னொரு வார்த்தையும் சொல்லுகிறேன். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும். இயேசுன்னு நீங்க வாயை திறந்து சொல்லிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். வாழ்க்கை தலைகீழா மாறும். எங்க வாழ்க்கை மாறினது உங்க வாழ்க்கையும் மாறும். இயேசுவின் நாமத்துல அவ்வளவு வல்லமை இருக்கிறது. இரண்டாவது, இயேசு இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைத்தார்கள்? 23வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இரண்டாவது இந்த பாலகனுக்கு பேர் வைக்கிறார்கள் இம்மானுவேல். சொல்லுங்களேன், இம்மானுவேல். வரல இன்னைக்கு இம்மானுவேல் வந்தாங்க, வரல இல்ல. இம்மானுவேல். இம்மானுவேல் என்பதற்கு என்ன அர்த்தமா? தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். பழைய ஏற்பாட்டில இதற்கு இணையாக ஒரு பெயர் இருக்கிறது, யெகோவா ஷம்மா. சொல்லுங்க, ஆமா, அப்பப்போ பேச வைக்கணும். காலையிலே நீங்க எத்தனை மணிக்கு எழுச்சிங்களோ தெரியாது, ஏன்னா டயர்ல தூங்கிடக்கூடாது. யெகோவா ஷம்மா. யெகோவா ஷம்மான்னா கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இங்க இம்மானுவேல் என்பதற்கு என்ன அர்த்தமா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் இப்ப கேட்கறதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லுங்க. தேவன் என் கூட இருக்கிறார் சொல்லுங்க. ஆமா, தேவன். நான் ஒரு வேர்டு சொல்லுவேன், அதுக்கு அடுத்து நீங்க சொல்லணும். தேவன் உங்க கூட இருக்கிறார் நம்புறீங்களா? நம்புறீங்களா? அப்ப சொல்லுங்க, தேவன் என் கூட இருக்காருன்னு சொல்லுங்க. சரி, நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுங்க. நீங்க சிங்கத்தின் வாயில் அகப்படும் போது சொல்லுங்க சத்தமா, தேவன் என் கூட இருக்கிறார். அக்கினிக்குள்ள போகும்போது, நீங்க உங்களை யாராவது காட்டி கொடுக்கும் போது, உங்க உறவுகளை யாராவது உடைக்கும் போது, உங்க போட்டு உங்க படகு முங்கும் போது விசுவாசமா சொல்லுங்க. ஆமா. அப்புறம் கடன் பிரச்சனையில நீங்க மூழ்கும் போது, வியாதியில நீங்க படுக்கும் போது, நீங்க தோற்று போகும்போது, ஜெயிக்கும் போது, யார் கைவிட்டாலும் சத்தமா சொல்லுங்க, மரண படுக்கையில, தனிமையின் போராட்டத்துல நீங்க ஊழியம் செய்யும் போது எதுவுமே இல்லையா சொல்லுங்க, தேவன் என் கூட. இவருடைய பேர் என்ன தெரியுமா? இம்மானுவேல். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்ம குடும்பத்தோடு கூட இருக்கிறார், நம்ம பிள்ளைகளோடு கூட. யார் உங்களை கைவிட்டாலும், யார் கைவிடவில்லை என்றாலும் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். வசனம் சொல்லுகிற ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை பாருங்களேன். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார்? ஆண்டவர் உங்க பக்கத்துல இருந்தா உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், நீங்க கடலே கொந்தளித்தாலும், 46ஆம் சங்கீதம் 1வது வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. பூமி நிலை மாறினாலும், பர்வதங்கள் நடு சமுத்திரத்தில் தாழ்ந்து போனாலும் நாம் பயப்படுவோம். ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய பேர் என்னங்க? இரண்டாவது பேரு இம்மானுவேல், யெகோவா ஷம்மா, கூடவே இருக்கிறவர். முதலாவது இயேசு அவருடைய பேர், இரண்டாவது அவருடைய பேர் இம்மானுவேல். ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை பாருங்கள். மத்தேயு 28:19 வாசிங்க. இதோ நான் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன். வானத்தின் கீழே பூமிக்கு மேல எனக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நாட்களும் உங்களோடு கூட இருக்கிறேன். கவனிங்க, எல்லா நாளும் கடவுள் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஏன் அப்படி அவர் கூட இருக்கிறார்? அவர் பேர் அதுதான், இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கூட இருக்கிறவர். நீங்க பிரயாணம் பண்ணும்போது நீங்க என்ன செய்தாலும் கடவுள் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. யாரும் கைவிடலாம், யாக்கோபுன்ற ஒருத்தர் இருந்தான், ஒரு பக்தன். அம்மா வீட்டை விட்டு போகும்போது அவனுக்கு யாருமே இல்லை துணையா, எல்லாரும் கைவிட்டார்கள். எல்லாரும் கைவிட்டாலும் இந்த யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவது இல்லை என்று சொன்னார். ஆண்டவர் அற்புதம் செய்தார். மூன்றாவது இந்த பாலகனுக்கு வைக்கப்பட்ட பெயர் லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்கள் வாசிங்க யாராயிலும். லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 31, 32 வசனத்தை வாசிக்கலாம்.
தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றார்.
உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. கவனிங்களேன், இயேசு பிறந்துட்டாரு. பிறந்த உடனே அவருக்கு பேர் வைக்கிறாங்க இயேசுன்னு, இம்மானுவேல்னு பேர் வைக்கிறாங்க. மூணாவது 8வது நாள் ஆயிடுச்சு, 8 நாள் ஆயிடுச்சு குழந்தை பிறந்து. 8வது நாள் குழந்தைய சர்ச்சுக்கு கொண்டு போறாங்க. குழந்தையெல்லாம் குழந்தை பிறந்த உடனே சர்ச்சுக்கு கொண்டு வராங்கல்ல, அது மாதிரி குழந்தைங்களை சர்ச்சுக்கு கொண்டு வராங்க. சாத்ராக்குடைய குழந்தைய சர்ச்சுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. நைட்டு முதல் முறையா நேற்று கொண்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு இங்க யூதர்களுடைய குடும்பம் மரியாளும் யோசேப்பும் சேர்ந்து இயேசுவை சர்ச்சுக்கு கொண்டு போறாங்க. சர்ச்சுக்கு கொண்டு போனா அங்க வயசான ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், 100 வயதிற்கு மேல. அவரை பற்றி வசனம் சொல்லுகிறது, மேல இருக்க வசனத்தை பாருங்க. அவர் எதற்காக காத்திருந்தாராம்? வசனத்துல எழுதியிருக்கு 2ஆம் அதிகாரத்துல. நான் சொல்ற வசனத்தை வாசிங்களா, 25, 26 வாசிங்க.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வருகிறவனாயும் இருந்தான்.
வர
அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து
கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது.
கவனிங்களேன். அந்த கோயிலுக்கு ஒரு தாத்தா இருந்தார், ரொம்ப வயதானவர். அவருக்குள்ள பயம் வந்துருச்சு. என்ன பயம் வந்துருச்சு? நான் செத்து போயிடுவேனோ அப்படின்னு பயம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நீ சாக மாட்ட. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ சாக மாட்ட. பக்கத்துல சொல்லுங்க, விசுவாசமா சொல்லுங்க, நான் மரிக்க மாட்டீர்கள். ஆண்டவருடைய காரியங்களை பார்க்கும் முன்னே மரிக்க மாட்டீர்கள். ஆமே சொல்லுங்களேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் முன் மரிக்க மாட்டாய். இவன் யாரு? வெயிட் பண்ண ஆளு. எதற்காக வெயிட் பண்ணான் தெரியுமா? இஸ்ரவேலுக்கு ஆறுதல் வர காத்திருந்தான். காத்திருக்கிறீங்களா நீங்க? எதுக்காயிலும் ஏதாயிலும் விஷயத்துக்காக காத்திருக்கிறீங்களா? நன்மை நடக்க, அற்புதம் நடக்க, உங்க குடும்பத்துல கிரியைகள் நடக்க காத்திருக்கிறீங்களா? காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றேன், அதை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க சாக மாட்டீங்க.
ஆமென் சொல்லுங்களேன். அதை பார்த்து அனுபவிப்பதற்கு முன்பாக நீங்கள் மரிப்பது இல்லை. அந்த வசனம் சொல்லுகிறது, அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த இயேசு அந்த அந்த சிமியோன்ட்ட கொடுக்குறாங்க. சிமியோன் கைகளிலே வாங்கி, அந்த வசனத்தை பாருங்களேன், அந்த பிள்ளையை அவன் கைகளிலே ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, அந்த வசனத்தை படிங்களேன் எல்லாரும், ஆண்டவரே உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடையே போக விடுகிறேன். புற ஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியம். இங்கே இயேசுவுக்கு வைக்கப்படுகிற மூணாவது பேரை பாருங்கள், உம்முடைய இரட்சணியம், சால்வேஷன். அவரை பற்றி வசனம் சொல்லுகிறது, இது ஆயத்தம் பண்ணப்பட்ட இரட்சணியம். இது சாதாரண இரட்சணியம் கிடையாது, ஆயத்தம் பண்ணப்பட்ட இரட்சணியம். காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் ஒன்றை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அப்படிதான் பவுல் அடிகளார் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, மனிதர்களுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆண்டவர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இங்கே இயேசுவுக்கு அவன் பேர் வைக்கிறான், பிரிப்பேர்டு சால்வேஷன். இதை எப்ப ஆண்டவர் ஆயத்தம் பண்ணார் தெரியுமா? மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இவரை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்தார். ஆமென் சொல்லுங்களேன். மனுஷன் பாவம் செய்வான்னு ஆண்டவருக்கு தெரியும், மனுஷன் விழுந்து போவான்னு தெரியும். அந்த மனுஷனுக்கு பாவ விமோச்சனம் கொடுப்பதற்காக ஒரு இரட்சணியமாய் ஆண்டவர் பிறந்திருக்கிறார். தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் சில நன்மைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அதை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். உங்களுக்காகவும் எனக்காகவும் பரலோகத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசு முத முறை வந்துட்டாருங்க. வந்து 2025 வருஷம் ஆயிடுச்சு. நாம இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இயேசு வந்து 2025 வருஷம் ஆனதுனால நான் ரொம்ப பெரிய ஆள், அவரை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆனா ஒரு உண்மை சொல்லுகிறேன், இயேசு திரும்ப ஒருக்கா வருவார். அவர் குழந்தையாய் வரமாட்டார், ராஜாதி ராஜாவாய் வருவார், கர்த்தாதி கர்த்தாவாய் வருவார், இந்த முழு உலகத்தையும் ஆளுகை செய்கிறவராய் வருவார். அவர் வரும்போது பூமியில் இருக்கிற எல்லா நாவுகளும் சொல்லும், இயேசுவே கர்த்தர் என்று. ஆமென் சொல்லுங்களேன். இயேசுவே கர்த்தர் என்று சொல்லும், முழங்கால்கள் முடங்கும், இயேசுதான் வல்லமையுள்ள தேவன் என்று அறிந்து கொள்ளும். இயேசு அங்க போய் என்ன செய்து கொண்டிருக்கிறார் பரலோகத்துல இன்னைக்கு அப்படி சொன்னா, உங்களுக்காக எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். இயேசு அதைத்தான் சொன்னார், நானே போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி 2000 வருஷமா கட்டிட்டு இருக்கிறார். எவ்வளவு பெரிய மகால் கட்டுறாருன்னு தெரியல. அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆயத்தம் பண்ணப்பட்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 3 பேரை மறந்துடவே கூடாது. இந்த குழந்தைக்கு என்னென்ன பேர் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு, ரெண்டாவது இம்மானுவேல். மூணாவது ரட்சண்யம். நீங்க வீட்டுக்கு போயில சொல்லிக்கிட்டே போங்க, இம்மானுவேல் இம்மானுவேல் இம்மானுவேல். நீங்க சொல்லுங்க, எதையெல்லாம் நீங்க சொல்லணுமோ சொல்லுங்க. என் மனைவி என்னை கைவிட்டாலும் இம்மானுவேல், என் கணவன் என்னை கைவிட்டாலும் இம்மானுவேல் இருக்கிறார், பிள்ளை கைவிட்டாலும் இம்மானுவேல் இருக்கிறார், யார் என்னை விட்டு போனாலும் இம்மானுவேல் இருக்கிறார். சொல்லிக்கிட்டே போங்க, விசுவாசம் அதிகமாக. எல்லாரும் எழுந்து நிற்கலாம். நாம் ஜெபம் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க அப்படியே நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா கண்களை மூடி இயேசுவின் நாமத்திற்கு வல்லமை இருக்கிறது. இயேசு உங்கள் பாவத்தை மன்னிப்பார். அவரால மன்னிக்க முடியாத பாவம் என்று ஒன்றுமே இல்லை. கண்களை மூடி அப்படியே ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் வலதுகரம் உயர்த்தி ஆண்டவர் எல்லாருடைய கண்களும் மூடி இருக்கட்டும். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஏதாயிலும் பாவம் அக்கிரமம் நீங்கள் மனசுக்குள்ள நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றேன். இயேசு உங்க பாவங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சிக்கிறவர். உங்கள் பாவங்களை எல்லாம் நீக்கி அநியாயங்களை எல்லாம் மன்னித்து அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறவர் இங்கே இருக்கிறார். இயேசுன்னு சொல்லும் போது அவர் உங்க பாவத்தை கழுவுகிறார், அவர் உங்க ஸ்பிரிட்டை கழுவுகிறார், உங்க சோலை கழுவுகிறார், உங்க சரீரத்தை உங்க மனசாட்சியை கழுவுகிறார். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் உங்க மனசாட்சியை கழுவும். ஆண்டவரே எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்திலே வியாதிகள் ஓடும். இயேசுவின் நாமத்திலே இதுக்கப்புறம் நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் உங்க குடும்பத்துல நன்மைகளை செய்வார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன், உங்களுக்கு செய்வேன்னு சொல்லி இருக்கிறார். நீங்க கேளுங்க, இயேசுவே என் பிள்ளைகளுக்காக இதையெல்லாம் செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம். இதெல்லாம் உங்க மனசுல விண்ணப்பமா இருக்கிறது. இயேசுவின் நாமத்துல கான்பிடண்டா கேளுங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல அசுத்த ஆவிகள் விலகுவதாக. ஆண்டவரே, எங்கள் ஜனங்களை பிடித்திருக்கிற எல்லா இருளின் வல்லமைகள் ஆண்டவரே, ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்குள்ள எதை குறித்தாலும் பயம் இருக்கும் என்றால் அவர்கள் இயேசுவின் நாமத்திலே விலகி போவதாக, எல்லா அந்தகார கட்டுகள் உடைவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வலதுகரம் உயர்த்தி ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருளின் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் வருகிற ஆண்டிலே விடுதலையாக்க, நம்முடைய சபையை கர்த்தர் பயன்படுத்த இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே வெளியரங்கமான அற்புதங்கள் நடக்கணும். ஆண்டவரே, எங்கள் சபைக்குள்ள அற்புதங்கள் நடக்கணும், வெளியரங்கமான அற்புதம் நடக்கணும். அநேகர் தேவனுடைய ராஜ்யத்திலே வந்து பங்கடையத்தக்கதாய் கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. ஜனங்கள் சோர்ந்து போகும் போதெல்லாம் அவர்களை தட்டி கொடுங்க ஆண்டவரே. இம்மானுவேல் நான் கூட இருக்கிறேன், யெகோவா ஷம்மா நான் கூட இருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் நீர் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஆயத்தம் பண்ணப்பட்ட ரட்சிப்பு உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு நான் உங்களை கொண்டு போகும் வரைக்கும் நான் உங்களுக்கு முன்னாடி போவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆண்டவரே, எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின நன்மைகளினால் நீர் எங்களை திருப்தியாக்குவீராக, நிரப்புவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த கால வேளையில ஆராதனையில வந்து கலந்து கொண்ட எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த Christmas நாட்கள்ல யாரும் இல்லையே, தனிமையா இருக்கிறேன் என்று கவலையோடு ஆண்டவரே கண்ணீரோடு ஏக்கத்தோடு இருப்பார்கள் என்றால் இம்மானுவேல் நீர் இவர்களோடு கூட இருப்பீராக, அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே, ஜனங்கள் இருந்து செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் நீர் இருந்து காரியங்களை நடப்பிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியம் சமாதானம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.